Bigg Boss season seven title winner Archana அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அவங்க வெளியில் வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கிட்டாங்க. இப்போ நிறையா வந்து இன்டர்வியூஸ்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்போ வந்து அவங்க விசித்ராவை பற்றி சில விஷயங்கள் பேசினாங்க. இந்த மாதிரி கொஞ்ச நாள் எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்தாங்க விசித்ரா, ஆனால் அதுக்கப்புறமா மாயா கேங்கோட சேர்ந்துக்கிட்டாங்க, அதுக்கப்புறம் என்கிட்ட பேசுறதில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கு பதிலடி கொடுக்குற விதமாக விசித்ரா ஒரு போஸ்ட் ஒன்று ஷேர் பண்ணியிருக்காங்க. ஒரு சில விஷயங்களும் சொல்லியிருக்காங்க. சில இன்டர்வியூவில் பேட்டி கொடுத்துருந்தாங்க நம்ம அர்ச்சனா. அப்போ விசித்ராவை பற்றி என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாகவும் ரொம்ப பாதுகாப்பாகவும் இருந்தாங்க விசித்ரா மேம். அதுக்கப்புறமா மற்றவங்களோட தப்பான பேச்சை கேட்டு ரொம்பவே மாறிட்டாங்க. மாயா கூட வந்து சேர்ந்துட்டாங்க. வெளியில வந்ததுக்கு அப்புறமா எனக்கு ஒரு கால் கூட பண்ணல. நானும் உங்களுக்கு ஃபோன் பண்ண மாட்டேன், ஆனால் அவங்க ஃபோன் பண்ணா நான் பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனா சொல்லியிருந்தாங்க. இதுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி நம்ம விசித்ரா வந்து பிக் பாஸ்ல சண்டை போட்டாங்க இல்லையா அர்ச்சனாவோட, அந்த சில கிளிப்பெல்லாம் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஆட் பண்ணி அதில் ஒரு விஷயமும் ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு கிளிப்பிங்ல பார்த்தீங்க அப்படின்னா அர்ச்சனாவோட சண்டை போட்டு ரொம்பவே மனம் முடிஞ்சு போயிருந்தாங்க விசித்ரா. அதுக்கு மாயா ஆறுதல் சொல்லியிருந்தாங்க. அப்போ மாயா சொல்லியிருக்காங்க, யாருக்காகவும் நீங்கள் யோசிக்காதீங்க, உங்களோட கேமை நீங்கள் ஒழுங்காக விளையாடுங்க, உங்களுக்காக வாழுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த ஒரு கிளிப்பிங்கை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க விசித்ரா. அதுக்கப்புறம் அந்த ஒரு நாள்ல இருந்து தான் நான் வந்து உங்ககிட்ட விலகிட்டேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. இதில் அர்ச்சனாவை வந்து டேக் பண்ணியிருந்தாங்க விசித்ரா. அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாவில் அர்ச்சனாவை ஃபாலோ பண்ணியிருந்தாங்க விசித்ரா. இப்போ அவங்கள அன்ஃபாலோவும் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனா வந்து அவங்க இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எனக்கு ரொம்ப பிடிச்ச கண்டஸ்டன்ட் அப்படின்னா பிரதீப், அதுக்கப்புறமா வந்து தினேஷ் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த ஒரு வீடியோவுமே இப்போ சோஷியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக ஷேர் ஆகிட்டும் வருது. அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனா வந்து பிக்பாஸ் டைட்டில் வின் பண்ணதுக்காக நிறைய கருத்துக்கள் வர ஆரம்பிச்சிச்சு. அதுலேயுமே நிறைய பிஆருக்கு காசு கொடுத்து தான் அர்ச்சனா வந்து டைட்டில் வின்னர் ஆனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து அதுக்கு அர்ச்சனா கூட பதில் சொல்லியிருந்தாங்க, ஆமாம் பிஆரால தான் ஜெயிச்சேன், அது பப்ளிக் ரெஸ்பான்ஸ், நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, காசு கொடுத்து தான் நான் வந்து டைட்டில் வின்னர் ஆகணும்னு எந்த ஒரு அவசியமும் கிடையாது, மக்களோட சப்போர்ட் எனக்கு நிறையவே இருந்துச்சு அப்படின்னும் பதில் சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.